வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம் பாகம் இருபத்தி ஒன்று. ஓம் வள்ளி பதையே நமோ நம. ஸ்ரீ வள்ளி பிராட்டியார்க்கு நாயகனாக விளங்கும் வடிவேற் பெருமானுக்கு வணக்கம் என்று இந்த மந்திரம் சொல்லுகின்றது. முன்பு சண்முகப் பெருமானால் உத்தரவிடப்பெற்ற சுந்தரவல்லி திருவருள் வன்மையினால் தவ நிலையில் இருந்தவாறே அக்கினி பிரவேசம் செய்து தூள தேகத்தை நீக்கி சூக்கும சரீரம் உடையவளாய் வள்ளிமலையில் குகப்பெருமானை குறித்து தவம் செய்து கொண்டிருந்தாள். வள்ளிமலை அருகே தவம் செய்து கொண்டிருந்த சிவமுனிவரின் தெய்வீக நோக்கால் அங்கு வந்த மானின் கருவில் சூக்கும சரீர கொண்ட சுந்தரவல்லி நுழைந்து பின்னர் அழகெல்லாம் திரண்டு வடிவம் கொண்டது போல மானிட வடிவப் பெண்ணாய் திரு அவதாரம் செய்தாள். அவளை வேட்டுவ அரசன் நம்பிராசன் எடுத்து வளர்க்க அவளுக்கு மணப்பருவம் நெருங்கிய சமயத்தில் நாரத முனிவரால் அறிவிக்கப்பட்ட வண்ணம் கந்தப்பெருமான் இளம் வாலிபனாகவும் வேங்கை மரமாகவும் கிழவனாகவும் பற்பல வேடங்கள் காட்டி திருவிளையாடல்கள் செய்து பின்பு தமது சுயரூபம் காட்டி வள்ளி நாயகியை மணந்து கொண்டார். வள்ளி நாயகியின் பொருட்டு வடிவேற் பெருமான் நிகழ்த்திய இந்த அருட்செயல்களையெல்லாம் உலகியல் நோக்கில் நாம் சிந்தனை செய்யக்கூடாது. அவை தத்துவசாரமான உட்கருத்துக்களை விளக் விளக்கக்கூடியவை. உட்பொருள் ஞான குரமகள் என்று அருணகிரிநாத சுவாமி கூறுகின்றார். வள்ளி நாயகியாரே சூக்குமமார்த்த வடிவினல்தான். வள்ளி நாயகியார் தொடர்பான நிகழ்ச்சிகளை எல்லாம் முருகப்பெருமான் அருள் கொண்டே உணர வேண்டும். அந்நிகழ்ச்சிகளின் தாத்பரியம் இன்னதென்று நம்முடைய சிற்றறிவு கொண்டு உணர முடியாது. வள்ளி நாயகியார் கிரியாசக்தி. வள்ளி என்பது வடமொழி வழக்கு. வள்ளி என்னும் கிரியாசக்திக்கு தலைவன் என்று விளக்கம் கூறுகின்றார் நம்முடைய பாம்பன் சுவாமிகள். சரவணப் பெருமானின் வலப்பக்கத்தில் விளங்குபவள் வள்ளி. குமாரதந்திரம் முதலான ஆகமங்கள் கூறும் முறைமைப்படி வள்ளி நாகிய நாயகியை வழிபடு வழிபாடு செய்பவர்கள் தியானிக்க வேண்டிய முறைமை பற்றி அந்த குமாரதந்திரத்திலே கூறப்பட்டிருக்கின்றது. அருணகிரிநாத சுவாமிகள் ஆன்மார்த்த நாயகி வள்ளி நாயகியே என்று பல பாடல்களில் பதிவு செய்திருக்கின்றார். முருகப்பெருமானின் மனத்தை காட்டிலும் வள்ளிநாயகியாரின் தெய்வ மனமே திருப்புகழ் பாக்களில் அதிகமாக கமல்கின்றது என்று கூறலாம். வள்ளியை புகழ்வதற்கு அவர் கூறும் வார்த்தைகள் எல்லாம் தெய்வ பிரகாசமிட்டு திருக்கூத்து ஆடுகின்றன. கடையேன் இரு வினை நோய் மலம் மாண்டிட தீண்டிய ஒன் சுகமோகினி வள்ளிநாயகி என்று ஒரு திருப்புகழில் பதிவு செய்கின்றார்.
அந்த திருப்புகழ் தமிழ் ஓதிய என்று தொடங்குகின்ற இந்த திருப்புகழ் பாடலில் வள்ளி நாயகியாரிடம் தாம் பரிச தீட்சை பெற்று சிறந்த பெரும் பேற்றினை வியந்து மெய்குளிர்ந்து பாடுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். இன்பரச சக்தி, ஞான பத்தினி, மூலஞான மங்கை, வேத சொரூபி என்றெல்லாம் அருணகிரிநாத சுவாமிகள் வள்ளி நாயகியின் உண்மை தெய்வ நிலைமையை நமக்கு எடுத்துக்காட்டுகின்றார். வள்ளி நாயகியார் தமது இதய தாமரை பீடத்தில் முருகனையே தியானித்து தியானித்து யோக நிலையில் இருந்த காரணத்தினால் இதய தாமரை முருகனின் முகம் போன்றே ஆகிவிட்டதாம். எனவே முருகனின் திருமுகத்திற்கு உவமை கூற முற்படும் அருணகிரியார் அது வள்ளியின் இதய தாமரை போன்ற முகம் என்று கந்தர் அந்தாதியில் குறிப்பிடுகின்றார். இது நாம் கண்டு வியக்கத்தக்கனவாக இருக்கின்றது. வள்ளி நாயகியார் முருகப்பெருமான் அவரின் அடியார்களுக்கு ஓர் அருட்கவசமாக விளங்குபவர். இப்பெருமாட்டியார் நிகழ்த்திய அற்புத அருட்செயல்கள் பல. திரு ஞானசம்பந்த தேசிகர் வேள்விமலை என்னும் திருத்தலத்திற்கு சென்று வழிபட்ட பொழுது அங்கு வள்ளியின் திருவடிவம் இல்லாது போகவே இங்கு வள்ளித்தாய் இல்லையோ என்று கவலையோடு கூக்குரலிடுகின்றார். குமாரப்பெருமான் நம் சம்பந்தன் கேட்கின்றான், அருள் செய் என்று கூற உடனே பிராட்டியார் இதோ இருக்கின்றேன் என்று கூறி தமது திருக்காட்சியை வழங்கி அருள்கின்றார். வள்ளிநாயகியின் கருணை அவ்வியாஜ கருணை என்பது, அதாவது காரணமின்றியே எல்லா உயிர் திருக்கூட்டங்களுக்கும் கசிந்த இதயம் கொண்டு கருணை பாலிக்கும் தயாரூபம். இப்பெருமாட்டிக்கு உரிய சகசிரநாம தோத்திரமும் நாயகியினுடைய பராக்கிரமங்களையும் பெருமைகளையும் படிக்கின்ற பொழுது கல் நெஞ்சையும் கரைய வைக்கும் விதமாக அமைந்திருக்கின்றது. செக் செக்கர்வேல் செம்மாப்பு என்கின்ற நூலும் வள்ளியம்மையாரினுடைய புகழ்களையும் பராக்கிரமத்தையும் பாடுகின்றது. எனவே வள்ளியம்மையினுடைய திருவடிகளை வணங்கி போற்றுவோமாக என்று ஓம் வள்ளி பதையே நமோ நம என்ற அடியில் பாம்பன் சுவாமிகள் அருளியிருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.